காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர்.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம்மிலே மகிமையானதை நடப்பித்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 26 அதன் 5வது வசனம். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அமத்சியாவின் குமாரனாகிய இந்த உசியா 16 வயதிலே ராஜ்யபாரத்தை ஆண்டவர் அவன் கரத்திலே கொடுக்கிறார். கொடுத்த நாட்களிலே எந்தெந்த விஷயத்திற்காக தேவனுடைய சகாயத்தை, தேவனுடைய இரக்கத்தை, தேவ நன்மைகளை பெற வேண்டும் என்று கர்த்தரை தேட தன்னுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தி கர்த்தரை தேடினானோ அந்த விஷயங்களிலெல்லாம் கர்த்தராகிய தேவன் அவனுக்கு நன்மையானவைகளை, அவனுக்கு புரோச்சனமானவைகளை, தேவையானவைகளை செய்து அவனை நடத்துகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் இப்படித்தான். நாம் கிறிஸ்தவர்களாக அல்லது தேவ பிள்ளைகளாக இருப்பதினாலே கர்த்தர் நம்முடைய வாழ்விலே எல்லாவற்றையும் தந்து விடுவதில்லை. நாம் அந்த தேவ பிள்ளைகளாய் இருந்து கொண்டு எந்தெந்த விஷயத்திலே தேவனிடத்திலே முழுவதுமாக நம்முடைய காரியங்களை சமர்ப்பித்து அந்த காரியங்களை வைத்து தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் ஜெபித்து ஆண்டவர் தான் எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறோமோ அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் அப்படியே இந்த உசியாவுக்கு ஆமென் காரியங்களை வாய்க்க பண்ணி அவனை நடத்தினது போல வாய்க்க பண்ணுவார். சில நேரங்களிலே நாம் தேவன் நம்முடைய விஷயங்களை தேவனிடம் முழுவதும் ஒப்பு கொடுக்காதபடி நம்முடைய சுய ஆலோசனைகளை நாமே உள்ளே கொண்டு வந்து நம்முடைய எண்ணங்களின்படி ஆமேன் அவைகளை நடத்தி விடலாம் என்று சொல்லி நாம் எண்ணி விடுகிறோம். அந்த காரியங்கள் தேவனால் வாய்க்க பெற, அது தேவனால் நடத்தப்பட அல்லது தேவனால் அது கிடைக்கப்பெறுவதற்கு ஏதுவாக இருப்பதில்லை. காரணம், தேவன் தேவ பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் எல்லா காரியத்தையும் கர்த்தரே செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் தேவ பிள்ளைகள் ஆமே சில விஷயங்களை ஆண்டவரிடத்திலே ஆமே முழுமையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த விஷயத்திலே கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். சில விஷயங்கள் தங்க பலத்தையும் தங்கள் ஞானத்தையும் தங்கள் ஆலோசனைகளையும் உள்ளடக்கி தாங்களே அந்த காரியங்களை செய்துவிடலாம் என்று தீர்மானித்து விடுவதனால் பல காரியங்களிலே நம்மால் எளிதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய, எளிதாக அமை கிடைக்கக்கூடிய காரியங்களை கூட கிடைக்கப்பெறாமல் போய் அவதிக்குள்ளாக்கப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் தேவன் தேவ பிள்ளைகளிடத்திலே எதிர்பார்க்கிறது எல்லாம் தேவனுடைய கரங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தரால் செய்யக்கூடும், கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்ப விசுவாசத்தோடு கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிற எல்லா தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரே அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணி நன்மையினால் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். தேவனை தேடாத, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்காத எந்த விஷயத்திற்கும் கர்த்தர் நன்மை செய்கிறதில்லை. தேவனிடத்தில் எந்த விஷயங்களை எல்லாம் உண்மையாய் ஒப்பு கொடுத்து மனப்பூர்வமாய் தேவனை தேடுகிறோமோ அந்த காரியத்திலே தேவனுடைய அதிசயமான செயல்கள் நம்முடைய காரியங்களை எல்லாம் அவை நிவிர்த்தி செய்கிறதாய், வெற்றி பெற செய்கிறதாய் அங்கே வெளிப்படும். கர்த்தர் நமக்கு அப்படியே செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கிருபை வெளிப்பட, உம்முடைய இரக்கங்கள் வெளிப்பட, உம்முடைய தயவு வெளிப்பட கர்த்தர் எங்களை நடத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த கிருபையும் பரிசுத்த மகிமையும் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. இந்த உசியா கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியமெல்லாம் தேவன் அவனுக்கு வாய்க்க பண்ணினீர் என்று வேதம் சொல்லுகிறது. தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே நாங்கள் தேவ பிள்ளைகள் தான். ஆனால் தேவனை தேடாமல் இருந்தால், தேவனுடைய கரத்தில் எங்கள் காரியங்களை முழுவதும் சமர்ப்பித்து ஜெபித்து காத்திருக்காதிருந்தால் அந்த காரியங்கள் வாய்க்க பெறுவதில்லை என்று நாங்கள் அறிகிறோம். தகப்பனே, ஒவ்வொரு விஷயத்தையும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் தேவனுடைய கரங்கள் ஒப்புவித்து காத்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் எங்களை ஆளுகை செய்யட்டும். அப்படியே செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.